எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து லீவ் டயத்தில் வந்து குழந்தைங்களுக்கு வந்து சத்தான ஒரு ஆகாரம் கொடுக்கணும். தின்பண்டம் கொடுக்கறதுக்கு கருப்பட்டி முறுக்கு வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அது கருப்பட்டி வந்து ஒரு வட்டு எடுத்து நல்லா தட்டி உடச்சி வச்சுக்கோங்க. ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு பேனை எடுத்து அதில் வந்து ஒரு நூறு எம்எல் தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு அந்த கருப்பட்டி துண்டு எல்லாத்தையும் அதில் போட்டுட்டு தண்ணி கொதித்தோடனே போடுங்க. போட்டுட்டு அது நல்லா கரைஞ்சி கரைஞ்சி நல்லா கரைஞ்சி வந்துடணும். அதை வந்து எடுத்து ஒரு வடிகட்டுறதை எடுத்துகிட்டு அதில் வந்து நல்லா வடிகட்டி வந்து எடுத்துக்கோங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil. இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் கொடுங்க, ஷேர் கொடுங்க, அந்த பெல் பட்டனை வந்து அமுக்கி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து அதை நல்லா ஆற விட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இரநூறு கிராம் வந்து பச்சரிசி மாவு எடுத்து அதில் போட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் வந்து பச்சரிசி மாவு எடுத்து போட்டு இதுதான் வந்து பதம். நல்லா வந்து சப்பாத்தி மன மாவு அளவுக்கு நல்லா இந்த மாதிரி பிணைஞ்சி இந்த பதம் அந்த பதம் மாதிரி பிணைஞ்சி வச்சுக்கோங்க. இப்போ இதுதான் வந்து முறுக்கு குழல். இது வந்து இதில் ஒரே ஒரு அச்சு ஓட்டை இருக்கிற அச்சு மட்டும் எடுத்துக்கோங்க. அதை எடுத்து அந்த முறுக்கு குழலுக்குள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த மாவை எடுத்து அந்த கருப்பட்டியும் அந்த பச்சரிசி மாவையும் எடுத்து அதை உள்ளே போட்டு மாவை எடுத்து உள்ளே போட்டுட்டு நல்லா அமுக்கிட்டு மேலே வந்து நல்லா வந்து அந்த மேலே ஒரு இது மாதிரி இருக்குது, அந்த இது நல்லா அதை வச்சு திருவி திருவி விடுங்க. அந்த பெருசாக நீட்டிகிட்டு இருக்குது பாருங்கள், அதுதான் வந்து அதை அதை சுற்ற சுற்ற தான் வந்து நீங்கள் வந்து முறுக்கு சுட முடியும். இப்போ வந்து நல்லா வந்து இந்த மாதிரி எடுத்து மூடிடுங்க. அந்த மேலே இருக்கிற இடத்த மூடிட்டு அதுக்கப்புறம் கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு சன்ஃப்ளவர் ஆயில் நான் ஊற்றிருக்கேன். மீடியம் கேஸ் ஸ்டவ்லேயே மீடியத்தில் வச்சுட்டு அந்த எண்ணெய் வந்து கொதி வந்தோடனே அதுக்கப்புறம் வந்து அதில் வந்து இப்போ புழிஞ்சி புழிஞ்சி விடுங்க. அந்த முறுக்கு மாவை நல்லா புழிஞ்சி புழிஞ்சி விட்டோடனே அது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு. நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் அந்த மொ முறை முறையாக வர்றதெல்லாம் நின்றோம். நின்னதுக்கப்புறம் அதை வந்து ஒரு பக்கத்துலேருந்து இன்னொரு பக்கமாக திருப்பி போடுங்க. ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு வெந்தோடனே அதுக்கப்புறம் அதை எடுத்து தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து அடுத்த இதை வந்து எடுத்து புழிஞ்சி விடுங்க. இதை மாதிரி சமைச்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. பெரியவங்களுக்கு உடம்பு நல்லா இருந்தால் அவங்க சாப்பிடுங்க. ஏ டால்டாவோ நெய்யோ கலந்து அதில் சேர்ந்து சுடு, மாவில் கலந்து அதை வந்து மு மாவு கூட சேர்த்து சுடுங்க.